ELGi நிறுவனம் ஏர் கம்ப்ரஸர் செயல்பாட்டில் புரட்சியை ஏற்படுத்தும் ஸ்டெபிலைசர் தொழில்நுட்பத்தை அறிமுகப்படுத்தியது. கம்ப்ரஸ்டு ஏரின் நம்பகத்தன்மை, ஆற்றல் செலவுகள் மற்றும் மாறுபட்ட ஓட்டத்தின் தரத்தில் புதிய உச்சம். இண்டஸ்ட்ரியல் ஏர் கம்ப்ரஸரின் வளர்ச்சியில் முக்கியமான முன்னேற்றமாக ELGi எக்யூப்மெண்ட்ஸ் அறுபத்தி நாலு ஆண்டுகளுக்கும் மேலாக ஏர் கம்ப்ரஸர் துறையில் முன்னணி நிறுவனமாக செயல்பட்டு வரும் ELGi நிறுவனம் தன் புதிய ஸ்டெபிலைசர் தொழில்நுட்பத்தை இன்று அறிமுகப்படுத்தியுள்ளது. தொழிற்சாலைகளில் மாறும் காற்றழுத்த தேவைக்கேற்ப கம்ப்ரஸர் செயல்பாட்டை மேம்படுத்த ஸ்டெபிலைசர் தொழில்நுட்பம் உருவாக்கப்பட்டுள்ளது. இது நிலையற்ற செயல்திறன், குறைந்த செயல்திறன் மற்றும் அடிக்கடி லோட் அன்லோட் ஆகும்போது ஏற்படும் அதிக சிதைவு போன்ற பிரச்சனைகளை தீர்க்க வடிவமைக்கப்பட்டுள்ளது. ஸ்டெபிலைசர் ஓர் புதிய தீர்வு. ஸ்டெபிலைசர் தொழில்நுட்பம் ரீசர்க்குலேட் மற்றும் ரெக்கவர் என்னும் முறையில் செயல்படுகிறது. இது கம்ப்ரஸர் திறன் மற்றும் தொழிற்சாலையின் காற்று தேவையை ஒருங்கிணைக்க கட்டுப்படுத்தப்பட்ட மறுசுழற்சி மற்றும் மீட்பு தொழில்நுட்பங்களை பயன்படுத்துகிறது. சுழற்சிகளை குறைத்து உபகரணங்களின் ஆயுட்காலத்தை நீட்டிக்கும். சிறந்த ஆற்றல் பயன்பாடு மூலம் பதினைந்து சதவீதம் வரை மின்சாரத்தை சேமிக்கும். தொழிற்சாலைகளில் செயல்திறன் குறைவுகளை நீக்கி சிறந்த செயல்திறனை வழங்கும். சுற்றுச்சூழல் மேம்பாட்டிற்கான உலகளாவிய நோக்கங்களை பூர்த்தி செய்ய உதவும். ஸ்டெபிலைசர் தொழில்நுட்பம் தொழில்துறையில் உற்பத்தி முறைகளை மேலும் பசுமையாக, செலவு செலுத்தலுக்கு உகந்ததாக மற்றும் ELGi எக்யூப்மெண்ட்ஸ் லிமிடெட் நிறுவனத்தின் மேலாண்மை இயக்குநர் டாக்டர் ஜெயராம் வரதராஜ் கூறினார். ஸ்டெபிலைசர் வெவ்வேறு தேவைகளுக்கு ஏற்றவாறு தொழிற்சாலைகளின் பல்வேறு தேவைகளுக்கேற்ப ஸ்டெபிலைசர் தொழில்நுட்பம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் இந்தியாவில் மற்றும் உலகளவில் இரண்டு பதிப்புகளில் கிடைக்கும். லைட் வெர்சன் துறைக்கு பொருத்தக்கூடிய அதிக ஆற்றல் சேமிப்பு மற்றும் மேம்பட்ட நம்பகத்தன்மையை வழங்கும். ஹெவி வெர்சன் தொழிற்சாலையில் முன்னின்றே பொருத்தப்படும் சிறந்த ஆற்றல் சேமிப்பு மற்றும் முழுமையான நிலைத்தன்மையை உறுதி செய்யும். ஸ்டெபிலைசர் தொழில்நுட்பத்தின் புதுமையான வடிவமைப்பு மற்றும் கட்டுப்பாட்டு முறைகள் உலகளவில் பதியப்பட்டுள்ளது. இது காற்றழுத்த தொழில்நுட்பத்தில் முன்னேற்றம் காணும் ஒரு முக்கிய மைல்கல்லாக அமைகிறது. எல்ஜியின் மேம்பட்ட காற்றழுத்த தீர்வுகள் குறித்த மேலும் தகவலுக்கு W W dot LG dot காமை பார்க்கவும்.
மூணு வருஷமாக ஒரு ஆராய்ச்சி பண்ணி ஒரு நம்ம வாடிக்கையாளர்களுக்கு நார்மலாக இது எங்கள் தலைவிதின்னு சொல் சொல்கிற ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எடுத்து அதை அந்த தலைவிதியை போக்க வைக்கிறதுக்கு ஒரு ஒரு டெக்னாலஜி நாங்கள் உருவாக்கியிருக்கோம். அந்த டெக்னாலஜி உருவாக்குற மூலம் எனர்ஜி எஃபிஷியன்சி, எலக்ட்ரிசிட்டி எஃபிஷியன்சி கஸ்டமருக்கு ரொம்ப சிக்னிஃபிகண்ட்டாக கிடைக்கும். ஆஹ் அதே சமயத்தில் கம் ப்ராடக்ட் ஒரு கம்ப்ரஸரோட ரிலையபிலிட்டி வந்து நூறு மடங்கு ஜாஸ்தி ஆகும். நூறு மடங்கோட சொல்கிறேன், ஆயிரம் மடங்கு, இன்ஃபைனைட் இன்க்ரீஸ். இது இதோட விளைவு என்னன்னு பார்த்தாங்க, இப்போ சேவிங்ஸ், எலக்ட்ரிசிட்டி சேவிங்ஸ் எடுத்தா உலகத்தில் இருக்கிற எல்லா கம்ப்ரஸரும் இன்வெர்ட்டர் இல்லாமல் ஓடுற கம்ப்ரஸரோட பவர் எடுத்து இந்த இயந்திரத்து மூலமா அந்த சேவிங்ஸ் வந்ததுன்னா உலகத்தில் இருக்கிற எல்லா கார்களையும் இருபது சதவீதம் கார்ஸ் வந்து இந்த எலக்ட்ரிசிட்டி சேவிங்ஸ்னால ரன் பண்ண முடியும். அந்த அளவுக்கு இந்த சேவிங்ஸோட பொட்டென்ஷியல் இருக்கு. குத்து மதிப்பா ஒரு முந்நூறு three hundred million cars, three hundred மில்லியன்னா முப்பது கோடி காருக வந்து உலகம் பூரா இந்த சேவிங்ஸ்னால எலக்ட்ரிக்கல் இது அடிஷ்னல் ஜென்ரேஷன் இல்லாமல் காருக ஓட முடியும். ஸோ அந்த அளவுக்கு இந்த பொட்டென்ஷியல் இருக்குங்க. ஸோ அதைய தவிர குவாலிட்டி, இந்த இந்த இனோவேஷன், இந்த டெக்னாலஜி மூலமாக கஸ் கம்ப்ரஸர் வந்து ஸ்டேபிளாக ஓடும். மேலேயும் கீழேயும் கட்டின் ஆகி கட் ஆகி கட் அவுட் ஆகாமல், சுவிட்ச் ஆன் சுவிட்ச் ஆஃப் ஆகாமல் ஸ்டேபிளாக ஓடுறதுனால சிக்னிஃபிகண்ட் ரிலையபிலிட்டி, அது டவுன் டைமே இருக்காது அந்த மெஷினில். ஸோ இது ரெண்டும் ஒரு முக்கியமான ஒரு இது. பட் ஆல் this வந்து கஸ்டமருக்கு வந்து ரொம்ப குறுகிய செலவு, ஆல்மோஸ்ட் ஃப்ரீ லெவலில் வந்து இது டெவலப் பண்ணிருக்கு.
சார், இந்த வகை
வந்து எதிர்காலத்தில் எல்லா கம்ப்ரஸருக்கும் சூட் ஆகுங்க. அப்போ இருக்கிற ஃபீல்டில் வேலை பண்ணுற கம்ப்ரஸருக்கு ரெண்டு விதத்தில் ரெட்ரோஃபிட் பண்ணலாம். இப்போ நாங்கள் டெவலப் பண்ணுற டெக்னாலஜி வந்து ரெண்டு வால்வ் இருக்கு. ஒரு வால்வ் கம்ப்ரஸருக்கும் ஃபிட் பண்ண முடியும். ரெண்டும் ஃபிட் பண்ணணும்னா எங்க கம்ப்ரஸர் ஃபீல்டில் இருக்கிற எங்க கம்ப்ரஸருக்கு ஒரு சிக்னிஃபிகண்ட் ஒரு பெரிய மாறுதல் பண்ணால் அதையும் பண்ணிக்கலாம், கொடுக்க முடியும்.
உங்களதெல்லாம் அந்த எப்போ வந்து சந்தைகளுக்கு கொண்டு வர நீங்க பிளான் பண்ணியிருக்கீங்க?
நாங்கள் ஃபேக்ட்ரி ரெடிங்க. இப்போ இன்னும் ஒரு மாசத்துல we will எல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்றதுக்கு ஆரம்பிச்சிருவோம். உ- உலகம் பூரா ஒரு ஆறு மாசத்துல முடிச்சிருக்கோம். கொண்டு
உலகம் ஃபுல்லாக ஒரே டைம்ல வரும்போது உங்களுடைய மார்க்கெட்டான யூரோப்.
இல்லைங்க, ப்ரோக்ரெசிவாக தான் வரும். ஏன்னா ஒரு ஒரு மார்க்கெட்லேயும் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் ட்ரைனிங் கொடுக்கணும், எங்கள் சர்வீஸ் இன்ஜினியர்ஸ்க்கு ட்ரைனிங் கொடுக்கணும், கஸ்டமர்கிட்ட எப்படி பேசுறது, கஸ்டமரோட கஸ்டமருக்கு ஒன்று அந்த இதை விளை இதோட விளைவு என்ன, பெனிஃபிட் என்னன்னு சொல்லி கொடுக்கறது அந்த சேல்ஸ் பீப்புளுக்கு டிஸ்ட்ரி அதெல்லாம் டைம் ஆகும். So progressive.
இந்த ஒரு தயாரிப்பு வந்துட்டு இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் சார் இப்படி ஒரு நிறுவனம் வந்து கொண்டு வரும்.
Absolutely first time in the world.
அந்த இது வந்து நீங்க சொல்லும் போது சொன்னீங்க,
எல்லாத்துக்கும் ஆக்சுவலாக எம்எஸ்எம்இக்கு இது பெனிஃபிட்டுங்க. இல்லாட்டி ஒரு இன்வெர்டர் வாங்கணும்னா கம்ப்ரஸருக்கு கம்ப்ரஸரோட விலையில முப்பது சதவீதம் ஜாஸ்தி கட் கொடுக்கணும். அது அது இந்த மோ- இந்த டெக்னாலஜி மூலமா அது வேண்டியதில்லை. ஸோ அவங்களுக்கு ரொம்ப பெனிஃபிட் வரும்.
நீங்க டெஸ்ட் பண்ணி பார்க்க விதமான பெனிஃபிட்ஸ் வந்து இந்த டெஸ்ட் பண்ண உங்களுக்கு கிடைச்சது, அதாவது குறிப்பா மின்சாரம் செலவு உங்களுக்கு கிடைச்சது சொல்ல முடியும்?
ஸோ இப்போ கஸ்டமர் ஒரு கஸ்டமரோட உதாரணம் நம்ம ப்ரெசன்டேஷனில் கொடுத்தோங்க. அவர் வந்து ஒரு காஸ்டிங் சப்ளையர் எங்கள் கஸ்டமர். நாங்கள் போய் இது இது இப்போ இந்த இய- இயந்திரம் ஒன்று மாட்டணும் அப்படின்னு பெர்மிஷன் கொடுங்கன்னு சொல்லும்போது அவருக்கு கொஞ்சம் சந்தேகம். ஆஹ் இதெல்லாம் நீங்கள் எல்லாம் இதெல்லாம் முடியாதுங்க அப்படின்னு. கடைசியில் கெ கொஞ்சம் கெஞ்சி கேட்டதுக்கப்புறம் நாலு நாள் நீங்கள் மாட்டிக்கோங்க, நீங்கள் டேட்டாலாம் எடுத்துக்கோங்கன்னு சொன்னார். ஸோ நாலு நாள் மாட்டினோம். எனர்ஜி சேவிங்ஸ் கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் இன்னும் அவர் இந்த எங்களுக்கு இந்த மிஷினை திருப்பி கொடுக்கல, ரைட்? மாசக்கணக்காச்சு. அவருக்கு சேவிங்ஸ் என்னன்னா வருஷத்துக்கு கிட்டத்தட்ட நாலு லட்சம் சேவிங்ஸ் வந்து. அந்த கம்ப்ரஸரோட விலையே எடுத்தீங்கன்னா ரெண்டு வருஷத்துல ஃபுல் கம்ப்ரஸரோட விலை ரெண்டு வருஷத்துல அந்த சேவிங்ஸ்லேயே எடுத்துடலாம். அந்த அளவுக்கு பெனிஃபிட் அவங்களுக்கு வந்து.